தரமெல்லாம் பேசுற பத்தி அதே எனக்கு பிடிக்காத விஷயம்.
என்ன இப்ப என்ன சொன்னேன்?
என்ன மச்சான் மச்சான் இருக்க, என்ன அர்த்தம் இல்லாம என்ன மச்சான் இருக்க?
மச்சான் தான் சொல்ல முடியும். நான் ஒன்றும் தவறா பேசுறேன், ஏதாவது அசிங்கம் பேசுறேனா?
மச்சான்ற வார்த்தை தவறு இல்ல. ஆனா யார சொல்றீங்க இடம் நம்ம என்ன பார்த்து மச்சான்னா ஊரை சிரிக்குது பாரு.
உங்களை
ஏன்னா ஒரு நாரத போய் ஒரு வாட்டுக்கு மச்சான் இருக்காங்க. என்ன தரணும் எது உண்மை?
சரி, உண்மையை தான் சொன்னேன், ஏன் கோவப்படுறீங்க சொல்லுங்க. எங்க அக்காவை தானே கல்யாணம் பண்ணிருக்கீங்க. இங்கே இந்த கொடுமையாடா அடக்கு.
ஏய்யா, கதைக்கு அப்பாற்பட்டு இவங்க அக்கால நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், நான் சொந்தத்துல ஒரு வகையில மச்சான், அது உறவு வேறையா.
ஆமா,
இது இந்த இடத்துல ஒரு லட்சணம் நம்ம நடிக்க வந்திருக்கோம், நாடகத்தை நடிக்க வந்திருக்கோம்.
ஆ சரி
நான் ஒரு அரிதார பூசக்கூடிய நடிகை, நீங்க ஒரு வாத்திய கலைஞர். நம்மளுக்குள்ள என்ன மச்சான் வேண்டி கிடக்கு?
சரி சரி சரி, தெரியாம சொல்லிட்டேன் மச்சான் விட்டுருங்க.
மறுபடியும் என்ன மச்சான்ற?
ஏன் மச்சான் கூப்பிடுறதுனால உங்களுக்கு என்ன கடுப்பு வருது?
எனக்கு ஏய் பேச்ச குறைய முதல்ல ஆமா,
பேச்செல்லாம் குறைக்க முடியாது. இதெல்லாம் புதுசு ஆள் ரவுண்டு பழைய பாருங்க, அவன்கிட்ட போய் பேசுங்க. நான் 14 வயசுல இருந்து ஆள் ரவுண்டு வாசிட்டு இருக்கேன். எங்க அப்பாவுக்கே நான் ஆள் ரவுண்டு வாசிச்சேன்.
அப்பனும் இவனும் ஒன்னா சேர்ந்து தட்டி அடிப்பாங்க.
அதை மட்டும் சொல்ல மாட்டேன்.
ஏங்க
உங்க அப்பனை போய் ஒரு கணக்குல சேர்க்க முடியாது அந்தால.
அவர் நல்ல மனுஷன் தான்.
அதே அவரை கெடுத்தவங்க நீங்க தான் ரெண்டு பேரும்.
ஹலோ, மச்சான்னு சொன்னதுனால ஒரு பிரச்சனை.
ஏய் பேச்ச குறைய.
நான் பேச்செல்லாம் குறைக்க முடியாது. மேன் தான் நான்.
ஏய் விடியா அதோட விடியா. உங்க அக்காவை கட்டிட்டு அதை சொல்லாத, என் மேல் மேடையில சொல்லக்கூடாதியா?
சரி, மேடையிலேயே நான் சொன்னேன்னா அதுக்கும் அர்த்தம் இருக்கு.
எப்படி சொல்ற?
நீங்க யாரு?
இந்த இடத்துல நான் வந்து ஒரு நாரத மகரிஷி.
நன்றி.
நல்லா இருக்கு.
நான் யாரு?
நீ வந்து ஒரு பக்கவாத்திய கலைஞர்.
வணக்கம்.
சரி, உங்கள் பேர் சரவணன்.
என் பேர் என்ன? சரவணன்றது யார் பேரு?
அது வந்து எங்க குலக்கடவுள் முருகப்பெருமானுடைய பேர்.
முருகனுக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
என்னையா முருகன் வந்து என் மச்சனியா?
எப்படி மச்சனை வேணும்?
என்னையா என் முருகனுடைய அண்ணன் விநாயகப் பெருமான், விநாயகப் பெருமானுக்கு என் தங்கச்சி ரெண்டு பேரும் சித்தி புத்தின்னு ரெண்டு பெண்களை கட்டி கொடுத்துருக்கேன்.
கட்டி கொடுத்ததுனால
பிள்ளையார் வந்து எனக்கு மூத்த மச்சனே, அவர் தம்பி முருகன் இளைய மச்சனே.
அப்ப முருகன் உங்களுக்கு மச்சனை என்ன, சரவணன் என்ன உங்களுக்கு சித்தப்பா என்ன வேணும்?
ஊரே சிரிக்குதே. உண்மைதாயா? பாத்துக்கோங்க, முருகப்பெருமான மச்சனேன்னு சொன்னதுனால இவன் சரவணே, ஊருக்கு இருக்கிற சரவணே, சண்முகே, கந்தே, கடமே, கார்த்திகேயன் போல மச்சன் தானே எனக்கு.
இவன் அறிவுக்கு,
ஆனா இன்னொன்னு, நீங்க இருக்கும் தொட்டிக்கு இன்னும் 40 வருஷம் நாடக உலகத்துல ஓட்டிங்க.
இருக்கட்டும், அப்ப அந்த அளவுக்கு நானும் இருப்பேன் நம்புறீங்க நீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், உண்மைதான்.
இன்னொரு விஷயம் கேளுங்க. நான் ஒரு ஆஃப்டர் ஆல் ஆல்ரவுண்டுக்காரன் அண்ணே. நானே இப்படி பேசுறேன்னா என் தங்கச்சி வள்ளி நாயகம் உங்க நிலைமையை நினைச்சா
சரி, வரட்டு பார்க்கலாம்.
உன் அறிவுக்கு ஏன் பழத்தை சாப்பிடுறானே?
அது தோல்வியா இருக்கு, வெறும் தோல்வியா இருக்கு.
உங்க உலகம் உண்மைதான். சரி, விளையாட்டு பருவ அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில எதுவும் நிரந்தரப்படாத வாழ்க்கை. அப்படி பார்க்கும் பொழுது, ஏன்னா உலகம் சுருங்கி ஏன் சொன்னேன், இன்னைக்கு உலகம் அப்படித்தானே போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கு 4 பேருக்கு நன்றி சொல்லணும்னு சொன்னா அந்த வார்த்தையே இன்னைக்கு தலைகீழ மாறி போச்சு. இயந்திரத்தை கொடுத்து இந்த பக்கம் ஒரு நிமிட பொழுதுல எரிச்சு சாம்பலாக்கி போறோம். அது நம்ம சாம்பலா அடுத்த அதுவும் தெரியாது. இப்ப நடமாடும் தகன வாகனம் வந்துருச்சு. இப்படி கைபேசியில 10 எண்களை நீங்க அழுத்தினா போதும், பக்கத்துல வீட்டு வாசலே வந்து நிக்குது. அங்கனக்குள்ள எரிச்சிருந்தாப்பா அதை வச்சு எப்படி மிச்சத்தை கொண்டு வர போறேன். 2050 ஒரு புதுசா ஒரு திட்டம் போட்டிருக்காங்களாம், மத்திய அரசு அறிவிச்சுட்டாங்க. தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாது? 2050 வரப்போத நடைமுறைக்கு ஒரு பணத்தை அடிச்சா ஒரு பணம் இலவசமா இருப்பாங்களாம்.
நடைமுறைக்கு வரப்போகுது. இப்படி உலகம் சுருங்கிட்டு போயிருக்குது. அப்பேற்பட்ட உலக சுத்துல இறைவன் என்பவன் சாட்டை நாமெல்லாம் பம்பரம். அவன் ஆட்டி வைக்கிறான், நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். அவனுடைய ஆட்டத்தை எவன் எப்பொழுது நிறுத்துறானோ உலகமே இயங்கிவிடும். அப்படி உலகமே இயங்கும் பொழுது நம்மளாம் எம்மாத்திரமாக போகுது. இருக்கட்டும், படிங்க. ஆட்டுவித்தாய் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணா.
ஆட்டுவித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா,
ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு,
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு.
உள்நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வேறே அறிவினாலே, ஆனால் வடிவம் தோற்றுவிட்டேன் பாதத்தாலே. நல்வனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. ஆட்டுவித்தாய் ஆடாதாரே கண்ணா,
யாரொருவர் ஆசையினும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் ஐயா,
உள்ளத்திலே உள்ளது உலகம் கண்ணா.
இதை உணர்ந்து கொண்டே துன்பமேலாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. அண்ணா
ஆட்டுவித்தார் யாரொருவர்
ஆடாதாரே கண்ணா, தொட்டினிலே
ஆசையனும் ஆரே கண்ணா.
பாஞ்சாலி உன்னிடத்தில் வேலை கேட்டாள், அந்த மாதவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான், பகவத்கீதை கேட்டான்.
பாஞ்சாலி உன்னிடத்தில்
கேட்டான் வாக்கடவுள் உள்ளிடத்தில் கீதை கேட்டான், பகவத்கீதை கேட்டான்.
நான் இருக்கும் நிலையே உள்ளே என்ன கேட்பேன்?
நான் இருக்கும் இடத்தில் உள்ளே என்ன கேட்பேன்?
நன்மை செய்து துன்பமாகும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து இப்படி துன்பமாகும் உள்ளம் கேட்பேன்.
ஆட்டுவித்தாய் யாரொருவர்
ஆடாதாரே கண்ணா,
ஆசையெனும் தொட்டிலே
ஆடாதாரே கண்ணா,
ஆராதாரை கண்ணா,
ஆடாதாரே கண்ணா. கண்ணனை இழைப்போம். நன்றி நன்றி நன்றி. கழகத்துக்கு வழிகாட்டுவார் என்ற நம்பிக்கை பிறந்துவிட்டது. காலம் கடந்து கொண்டிருக்கிறது. எனவே சந்திப்பவர்கள் சந்தித்து உங்களை சற்று நேரத்துக்கு சிந்திக்க வைக்க வேண்டும் என் அடிப்படை கருத்து. சுந்தரம் நிறைந்ததும் சிறந்த மங்கை இவள்
சுந்தர நிறைந்ததும் கொஞ்சிருந்த மங்கை இவை.
இந்த உலகிற்கு.